1:30 மணிக்கு தேடி எடுத்துக்கிறாங்களா? தேடி பார்த்து அவங்க தகவல் கொடுக்குறாங்களா அவங்களுக்கு?
அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் இருக்கிற செயின்ட் மேரிஸ் ஸ்கூலில் யூகேஜி படிச்சுட்டு இருந்த 4 வயது சிறுமி அங்கே ஸ்கூலில் இருக்கிற செப்டிக் டேங்கில் விழுந்து உயிரிழந்து போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகி இருக்குது. இது தொடர்பாக போலீசார் தற்போது தீவிரமாக விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் குழந்தையோட மரணத்தில் மர்மம் இருக்கிறதா பெற்றோர் மற்றும் உறவினர்கள் குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி நகர் பகுதியை சேர்ந்தவர் பழனிவேல், இவங்களுடைய மனைவி சிவசங்கரி, இவங்களுடைய குழந்தை தான் லியோ லக்ஷ்மி. 4 வயதாகுது. சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கிற செயின்ட் மேரி ஸ்கூலில் யூகேஜி படிச்சுட்டு இருக்காங்க. வழக்கம் போல் இன்னைக்கு காலையில் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. வகுப்பில் தான் இருந்திருக்காங்க. மதியம் லஞ்சுக்காக அவங்க வந்து வெளியே வந்ததாக சொல்லப்படுது. அவங்களுடைய வகுப்பில் மொத்தம் 11 குழந்தைங்க இருந்திருக்காங்க. அப்போது வகுப்புக்கு ஆசிரியர் வந்தபோது குழந்தை லக்ஷ்மி ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அப்போது ஆசிரியையும் அவங்கள போயிட்டு வர சொல்லியிருந்திருக்காங்க. குழந்தையும் போயிருக்காங்க. ஆனால் திரும்பி வரவே இல்லை. 10 மினிட்ஸ்க்கு மேலே ஆகியும் குழந்தை திரும்பி வரல அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியை குழந்தைய போய் தேடியிருக்காங்க. அந்த ஸ்கூல் கேம்பஸில் அனைத்து இடங்களிலுமே குழந்தைய பார்த்துருக்காங்க. ஆனால் காணலை. அப்போது தான் பள்ளிக்கூடத்துக்கு பக்கவாட்டில் விளையாட்டு மைதானத்துக்கு போகக்கூடிய வழியில தான் டாய்லெட் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து செப்டிக் டேங்க்கும் இருக்குது. அதை சுற்றி இரும்பு வலை வந்து அடிக்கப்பட்டிருக்கு. வலைக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன வழி மாதிரி இருக்குது. செப்டிக் டேங்க் ஒரு தகர மூடியால தான் மூடப்பட்டிருக்கு. ஆனால் அந்த இரும்பு மூடி துருப்பிடித்து சேதமடைந்த நிலையில காணப்பட்டிருக்கு. அங்குதான் குழந்தையோட செருப்பு கிடந்திருக்கு. அதை பார்த்த உடனேயே உள்ளே குழந்தை வந்து விழுந்துட்டாங்களா அப்படின்னு எட்டி பார்த்துருக்காங்க. ஆனால் குழந்தை விழுந்த மாதிரி தெரியல. அதுக்கப்புறமா ஒரு நீண்ட கம்பியை எடுத்துக்கிட்டு வந்து உள்ளே விட்டு பார்த்துருக்காங்க. அப்போதுதான் குழந்தையோட சட்டை வந்து அதில் மாட்டியிருந்திருக்கு. அதற்கு பிறகுதான் பக்கத்தில் இருந்தவங்க உள்ளே இறங்கி குழந்தைய வெளியில் எடுத்துட்டு வந்ததா சொல்லப்படுது. செல்லக்கூடிய வழியிலேயே குழந்தை இறந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி தரப்புல இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தான் அங்கு வந்த சிறுமியுடைய பெற்றோர் மற்றும் உறவினர்கள் கதறி அழுதுருக்காங்க. சிறுமியோட மரணத்துல மர்மம் இருக்கிறதா சொல்லி போராட்டத்திலும் ஈடுபட்டிருக்காங்க. தரையிலிருந்து உயரமா இருக்கக்கூடிய அந்த கழிவுநீர் தொட்டியில குழந்தை எப்படி போய் விழுந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உறவினர்கள் கேள்விகளை எழுப்ப தொடங்கியிருக்காங்க. அந்த தொட்டியை பார்க்கும்போது அதுல இருந்து அந்த இரும்பு தகரம் அதுவா சேதமடைஞ்ச மாதிரி தெரியல, யாரோ சமீபத்துல தான் அதை சேதப்படுத்திய மாதிரி தெரியுது அப்படின்னுட்டும் கழிவுநீர் தொட்டியோடைய அந்த மேல் மூடி புதியதாக தான் உடைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கழிவுநீர் தொட்டிக்குள்ள குழந்தை அதுவாக போய் விழுந்ததற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க.
குழந்தை உடைந்து போன அந்த சிறிய துவாரத்துக்குள்ள எப்படி போய் விழுந்திருப்பாங்க? அதுவும் அவ்வளவு உயரமான கழிவுநீர் தொட்டிக்குள்ள எப்படி அவங்க அங்க போயிருப்பாங்க? அந்த குழந்தைய தூக்குறதுக்கு ஊழியர்கள் வந்து உள்ள போயிருந்தாங்க, இறங்கியிருந்தாங்க அப்படின்னாலும் கூட அந்த ஓட்டை வழியா அவங்க உள்ள போயிட்டு தூக்கிட்டு வரவே முடியாது. அதனால பள்ளி நிர்வாகம் குழந்தையோட மரணத்துல நாடகமாடுது அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கேள்விகளையும் வந்து அவங்க எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. கழிவுநீர் தொட்டியில விழுந்த குழந்தையோட உள்ளாடை கூட நனைஞ்சிருக்கணும், ஆனா அது நனையாமையே இருக்கு, அது எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கூட எழுப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. குழந்தையோட வகுப்பறைய திறந்து காட்ட சொல்லி உறவினர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்திருக்காங்க. அந்த நேரத்துல உடனடியாக பள்ளி நிர்வாகம் வகுப்பை வந்து திறந்து காட்டியிருந்திருக்காங்க. அந்த நேரத்துல தான் குழந்தையோட லஞ்ச் பாக்ஸை திறந்து பார்த்த போது டிஃபன் பாக்ஸ் வந்து முழுவதுமே அப்படியே தொடச்ச மாதிரி இருந்திருக்கு. குழந்தை எப்பவுமே அந்த மாதிரி சாப்பிடவே மாட்டா, எப்பவுமே கொஞ்சமாவது மீதி உணவை வந்து வச்சிருப்பா. ஆனா இன்று மட்டும் எப்படி இந்த மாதிரி சுத்தமா முழுவதுமாகவே அந்த உணவை வந்து குழந்தை சாப்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தையோடைய தந்தை வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. எனவே குழந்தையுடைய இறப்புல ஒரு மிகப்பெரிய மர்மம் இருக்கிறதாகவே சொல்லிட்டு இருக்காங்க. ஆக முறையான விசாரணை நடத்தப்பட வேண்டும்னு சொல்லிட்டு உறவினர்கள் அங்கு சாலை மறியல் போராட்டத்திலும் கூட ஈடுபட்டிருந்திருக்காங்க. ஸ்கூலுக்கு போனா குழந்தைங்க பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படின்னு நம்பி தான் ஸ்கூலுக்கே அனுப்புறாங்க பெற்றோர்கள். ஆனா அங்கும் இந்த மாதிரியான துயரங்கள் வந்து நடக்கிறது அப்படிங்கிறது தொடர்கதையாகவே மாறி இருக்கு. அதுவும் மர்ம மரணமாக இருக்கிறது தான் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இனி அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.